நாங்கள் ஜெயிச்சது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் அந்த பிளேயர் வந்து கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச் முடிஞ்சது நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து சொல்லியிருக்காருங்க. இவங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச மும்பை வர்சஸ் பஞ்சாப் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா செம்ம த்ரில்லான மேட்சாக போனுச்சுங்க. கடைசி ஓவர் வரைக்கும் போயிட்டு மும்பை வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதே மேட்ச்ல மும்பை டீமை பொறுத்த வரைக்கும் நம்ம சூரியகுமார் வந்து செம்மையா ப்ளே பண்ணாருங்க. பவுலிங்ல நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா வந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்ஸ் வந்து எடுத்திருந்தாரு. 14 ரனுக்குலாம் 4 விக்கெட்ஸ் வந்து இழந்துட்டாங்க நம்ம பஞ்சாப் டீம். அதுக்கப்புறம் தாங்க போட்டு பழக்க ஆரம்பிச்சாங்க. 183 ரன் வரைக்கும் அடிச்சாங்க. கண்டிப்பா 60 70லாம் ஆல் அவுட் ஆயிருவாங்க. இதுக்கப்புறம் தான் பேட்டிங்கே இல்லையே நினைச்சிட்டு இருக்கும் போது தாங்க நம்ம சசாந்த் சிங்கும் அசுதோஷ் சர்மாவும் போட்டு பொழந்து எடுத்தாங்க. இதை பத்தி தாங்க நம்ம ஹர்திக் பாண்டியாவும் பேசியிருக்காரு. அதாவது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா தெரியும் எனக்கு கடைசி ஓவர் வரைக்கும் போகும்னு சொல்லி. அதுக்கேற்ற மாதிரி நாங்களுமே பிளான் பண்ணி தான் வச்சிருந்தோம். அதை வந்து கரெக்டா செயல்படுத்தணும். அதனால தான் எங்களுக்கு வெற்றி கிடைச்சது. ஆனா பஞ்சாப் டீமை சேர்ந்து அசுதோஷ் சர்மா வந்து செம்மையா ப்ளே பண்ணாரு. அவர் ப்ளே பண்றதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அவர் அடிச்ச ஒவ்வொரு ஷாட்டுமே செம்மையா இருந்துச்சு. நான் வந்து பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன் அவரோட பேட்டிங்கை. இந்த வருஷம் IPL பொறுத்த வரைக்கும் எல்லா மேட்சுமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான மேட்சா தான் இருக்கும். அது மட்டும் இல்ல நிறைய சுவாரஸ்யமும் இருக்கும். நான் இந்த வருஷம் IPL நான் பார்த்ததுல சிறந்த பிளேயர் அப்படின்னா அது வந்து இவர் தான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்ல கண்டிப்பா இவருக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலமே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து ஓப்பனாவே சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே, நேத்திய மேட்ச்ல நம்ம அசுதோஷ் சர்மாவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.